அது மட்டும் இல்லாம இந்த பள்ளியை பத்தி இன்னும் கொஞ்சம் நம்ம சொல்லலாம். இந்த பள்ளியில சார் சொன்னாரு, நான் இங்க வரும்போது சுசீலா டீச்சர் தான் ஹெச்எம்மா இருந்தாங்க. இப்பதான் அவங்களுக்கு எண்பது வயசு முடிஞ்சு ஃபுல் பென்ஷனுக்காக நான் தான் எடுத்து கொடுத்தேன் சார். எஸ் ஆர் நான் தான் எடுத்து கொடுத்தேன் டீச்சருக்கு ஆபீஸ்ல. அவங்க இன்னும் நல்லா தான் இருக்காங்க டீச்சர். நாங்க போய் பார்த்துட்டு வந்தோம். எமிலி டீச்சர், கமலா டீச்சர் எல்லாருமே இருந்தாங்க. பாலு சார் கிட்ட தான் நான் நாலாவது இப்பதான் அப்பதான் வந்து சேர்ந்தோம் நாங்க இங்க ஃபோர்த்து. அவர்கிட்ட தான் அவர் கணக்கு சொல்லி கொடுத்தாருன்னா வந்து அதை எப்படி சொல்றதுனே தெரியல, இன்னும் பயமா தான் இருக்கு. உனக்கு ஞாபகம் இருக்காடா? ஏன்னா வந்து அந்த அளவுக்கு சிறப்பா சொல்லி கொடுப்பாரு. அதாவது நாம எங்க படிக்கிறோன்றது முக்கியம் கிடையாது, நாம எப்படி படிக்கிறோன்றதுதான் முக்கியம். ஸ்கூல் படிக்கவே போறது கிடையாது. எந்த ஸ்கூலாவது படிக்க போதா? யார் படிக்கணும்? நாம தான் படிக்கணும். இந்த ஸ்கூல்ல படிச்சாதான் வந்து நம்ம பெரிய ஆள் ஆவோம், அந்த ஸ்கூல்ல படிச்சாதான் பெரிய ஆள் ஆகும்ன்றதுலாம் கிடையவே கிடையாது. நான் வந்து கடந்த ஆண்டு குமரகுரு ஐஏஎஸ் அவர்களை பாக்குறதுக்காக தலைமை செயலகம் போயிருந்தேன். அங்க வந்து நாங்க எல்லாம் வெளியில உட்கார்ந்துட்டு இருந்தோம். ஒரு சார் ஒரு மீட்டிங்ல இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப வந்து ஒரு குழந்தை ஓடி வந்தா, வந்துட்டு டீச்சர் வணக்கம் டீச்சர் அப்படின்னா. நான் உங்ககிட்ட தான் படிச்சேன் அப்படின்னா. பேர் என்ன? லேக்கா அவங்க பேரு. தலைமைச் செயலகத்துல வந்து பணிபுரியுறாங்க. அது நமக்கு தெரியாது. இங்க அண்ணா நகர்ல தான் இருந்தாங்களா, இப்போ இருக்காங்களா அண்ணா நகர்ல. அந்த குழந்தை வந்து ஓடி வந்து சொன்னா, எனக்கு வந்து உண்மையிலே என் பையன் அந்த இடத்துல இருந்திருந்தா கூட அந்த அளவுக்கு மகிழ்ச்சி அடைஞ்சிருக்க மாட்டேன். என்னிடம் படித்த ஒரு மாணவி இந்த மாடம்பாக்கம் ஸ்கூல் நேற்று அவங்களுக்கும் போன் பண்ணேன். அவங்க ஊருக்கு போயிருக்காங்க, அதனால அவங்களால வர முடியல. அவங்கள மாதிரி வந்து ஒரு முன்மாதிரியா இருப்போம், ஒரு ரோல் மாடலா இருக்கணும் இல்லையா? உங்களுக்கு சொல்லணும்ல. நீங்க எல்லாம் வந்து சியான் ஸ்கூல்ல படிச்சாதான் பெருசுன்னு வச்சிட்டு இருக்கீங்களா? அப்படிலாம் கிடையவே கிடையாது. அரசு பள்ளிகள் வந்து ஏழ்மையின் அடையாளம் இல்லை. நம்ம கல்வி அமைச்சர் ஒரு ஒரு தடவையும் சொல்றாரு, ஏழ்மையின் அடையாளம் அல்ல, நூறு ஆண்டுகளை கடந்து வளர்ந்து நிற்கின்றது இன்றைக்கு ஆலமரமாக. எவ்வளவு பெரிய ஜாம்பவான்கள் எல்லாம் உருவாக்கி இருக்கு. இன்னைக்கு இருக்கிறது எல்லாருமே எத்தனையோ மாவட்ட ஆட்சியர்கள், எத்தனையோ டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ், எத்தனையோ விஞ்ஞானிகள் எல்லாருமே இங்கதான் படிச்சிருக்காங்க. அதுல வந்து இந்த பள்ளியில நாம படிக்கிறதுக்காக என்ன பண்ணணும்? பெருமைப்பட வேண்டும். நம்ம எல்லாரும் என்ன பண்ணணும்? நம் பள்ளி சொல்லுங்க, நம் பள்ளி நம் பெருமை. எல்லாம் நம்ம காலரை தூக்கி விட்டுட்டு சொல்லலாம். அதாவது அரசு பள்ளியில வந்து பணி கிடைக்கிறது, வேலை கிடைக்கிறதுலாம் சாதாரண விஷயமே கிடையாது. பல தேர்வுகளை கடந்து டெட்டு தகுதி தேர்வு முடிச்சுட்டு தான் வரணும். அது வந்து ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதுற மாதிரி அது டெட் எல்லாம். அந்த அளவுக்கு தரமான ஆசிரியர்கள் தான் வந்து இந்த பள்ளியில பணியாற்றுகின்றார்கள். அப்ப அவர்கள் கிட்ட படிக்கிற குழந்தைகள் நீங்க எல்லாம் எப்படி இருப்பீங்க? மிகச்சிறந்த அறிவாளிகளாக, கல்வியாளர்களாக தான் நீங்க எல்லாருமே திகழணும். உங்களுக்கு தெரியுதா? இவ்வளவு சுதந்திரமா உங்களால வெளியில இருக்க முடியுமா?
முடியாது, முடியாது தானே? எல்லாரும் எங்க தான் சேரணும்? அரசு பள்ளியில தான் சேரணும். அரசு பள்ளியில தான் நம்ம என்ன நிறைய வாய்ப்புகள் இருக்கு. பணம் கொடுக்குறேன் இங்க வா அப்படின்னு சொல்றாங்க. இல்ல, பெண் கல்வியை ஊக்குவிப்பதற்காக தமிழக முதல்வர் அவர்கள் என்ன பண்றாரு? புதுமை பெண் திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாரு. நீங்க எல்லாரும் பசியா இருக்க கூடாது. தாய் உள்ளத்தோட என்ன திட்டம் கொண்டு வந்திருக்காங்க? காலையில பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டீங்களா? காலை உணவு திட்டம், நிறைய திட்டங்கள். அது மட்டும் இல்லாம செவன் பாயிண்ட் ஃபைவ் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய வாய்ப்பு அரசு பள்ளி மாணவர்களுக்கு. மருத்துவத்துறை, பொறியியல் எல்லாத்துலயுமே என்ன இருக்கு? நமக்கு இட ஒதுக்கீடு இருக்கு. நீ வந்து டுவெல்த் வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் அரசு பள்ளியில படிச்சு நீ வந்து நல்ல மார்க் வாங்கினா நீட்ல வந்து நீட் கோச்சிங்கும் அரசாங்கமே கொடுக்குது. அதுல வந்து நீ தேர்வு பெற்றா என்ன உனக்கு டாக்டர் சீட்டு கிடைக்கும். நம்ம தனிப்பட்ட முறையில டாக்டர் படிக்கிறதுனா பல கோடிகளை செலவு பண்ணணும். ஆனா அரசு பள்ளிகளுக்கு இந்த வாய்ப்பை வந்து நம்ம அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. அதை எல்லாமே நீங்க என்ன பண்ணணும்? பயன்படுத்திக்கணும். இது எல்லாம் எதுக்காக சொல்றோம்? எதுக்காக? நீங்க நல்லா படிக்கணும். தமிழ் சார் சொன்னார் பாரு, படி படின்னு சொல்றாரு. பாரதிதாசன் சொன்னாதான் நமக்கு ஞாபகம் வருது. நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி, முறைப்படி நூலைப்படி, காலையில் படி, கடும் பகல் படி, மாலை இரவு பொருள் படும்படி நூலைப்படி. எப்பவுமே நம்ம என்ன பண்ணணும்? படிச்சுட்டே இருக்கணும், தெளிவா படிக்கணும். கற்ற நூல்களை வந்து எப்படி படிக்கணும்? சிறப்புற குற்றமற நம்ம என்ன பண்ணணும்? கல்வி கற்க வேண்டும். நீங்க எல்லாரும் எப்படி பண்ணி படிக்கணும்? ஆர்வத்தோட படிக்கணும், நல்ல ஒழுக்கத்தோட, நல்ல ஒழுக்கத்தோட சிறந்த கல்வியை வந்து வழங்கக்கூடிய அரசு பள்ளிகளில் சேர்ந்து அனைவரும் கல்வி பயில வேண்டும். உங்க மாணவர் சேர்க்கை ஆரம்பிச்சாச்சு சார். ஐந்து வயது பெற்றோர்கள் எல்லாருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். ஐந்து வயது முடிந்த அனைத்து குழந்தைகளையும் நம்ம பள்ளியில கொண்டு வந்து சேருங்க. ஊராட்சி ஒன்றிய தொடக்க பள்ளி மாடம்பாக்கம் தான் இந்த இந்த ஏரியாலே சிறந்த பள்ளி. கை தட்ட மாட்டீங்களா? இந்த ஊர்ல பெரிய ஸ்கூல் எது? நல்ல ஸ்கூல் எது? Panchayat union primary school Madambakkam. இதுதான் இந்த ஊர்லயே பெரிய ஸ்கூல். எந்த ஸ்கூலுக்குமே இந்த வரலாறே கிடையாது. இங்க இருக்கிற குழந்தைகள் தான் வந்து மிகச்சிறந்த பொறுப்புல தான் இன்னைக்கு இருக்காங்க. ஒரு சிறந்த விஞ்ஞானியை கேட்டா எங்க படிச்சேன்றாரு? அரசு பள்ளியில தான் படிச்சேங்கிறார். அது மாதிரி வேற யாராவது சொல்றாங்களா? இல்ல. அதனால பல மாமேதைகள் அமர்ந்திருக்கிறாங்க. உங்களுடைய எதிர்காலம் எப்படி எல்லாம் இருக்க போகுது அப்படிங்கறத நீ தான் தீர்மானிக்க போற. அதற்கு அடிப்படை என்னது? கல்வி. அந்த கல்வியை நம்ம எப்படி படிக்கணும்? நல்லா குற்றமற தெளிவா படிச்சு நம்ம என்ன பண்ணணும்? சிறந்த குழந்தைகளா, நல்ல குடிமக்களா இந்த சமூகத்துக்கு நம்ம வெளியில வரணும். அதுக்கு எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு அருள் புரிவாரு. நிறைய நேரம் பேச விரும்பல, எல்லாரும் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. கலை நிகழ்ச்சிகள்லாம் இருக்கு.
டீச்சர் வந்து கண்டிப்பா சொல்லணும். டீச்சர் வந்து ஒரு தடவை டாக்டர் முன்னாள் குடியரசுத் தலைவர் திரு அப்துல் கலாம் அவர்கள் கிட்ட ஒரு விருது வாங்கினாங்க. அப்ப வந்து என்ன அழைச்சிட்டு போய் அப்துல் கலாம் எல்லாம் பாக்குற வாய்ப்பை வந்து உங்கள் பள்ளி தலைமை ஆசிரியர் எனக்கு கொடுத்தாங்க. அதுக்காக இந்த நேரத்துல வந்து அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு மிகச்சிறந்த இலக்கியவாதி, ஒரு மிகச்சிறந்த கவிஞர் வந்து இந்த பள்ளியில தலைமை ஆசிரியரா பொறுப்பேற்று இந்த நூற்றாண்டு விழாவை கலந்து கொண்டு முன்னிலைப்படுத்தி தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற வாய்ப்பை கிடைக்க இறைவனுக்கு வாய்ப்பை கொடுத்த இறைவனுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை சொல்லி வாழ்க வளமுடன், வாழ்க வையகம் என்பதை கூறி இங்கு படிக்கின்ற அனைத்து குழந்தைகளும் மிகச்சிறந்த எதிர்காலம் உண்டு என்பதை மீண்டும் ஒரு முறை நான் நினைவுபடுத்தி அனைத்து குழந்தைகளையும் அரசு பள்ளியில் சேர்த்து அரசின் நலத்திட்டங்கள் அனைத்தையும் பெற்றுக்கொண்டு சிறப்படையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.